வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே. இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைக்கான முன் பங்குச்சந்தை பகுப்பாய்வு. ஃபஸ்ட் நம்ம எஸ்டர்டே ஸ்டாக் மார்க்கெட்டோட ரிப்போர்ட் பார்த்துப்போம் ஃபண்டமெண்டலி. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான அனலைஸ் அண்டு இன்றைக்கான Nifty fifty, bank Nifty, fin நிஃப்டிக்கான technical levels என்ன அப்படிங்கிறத செகண்ட் பார்ட்டில் பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட் பார்ட்டாக வந்து எஸ்டர்டே நம்மளுக்கு ஸ்டாக் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா, ஸோ எல்லா இண்டெக்ஸுமே நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆச்சு. Sensex, Nifty fifty, Nifty bank, so எல்லா இண்டெக்ஸுமே நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆச்சு. பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்டேஜ் வந்து பிலோ ஃபைவ் ஜீரோ பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆச்சு. இந்த பேங்க்ஸ், நிஃப்டி பேங்க்கை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டு அதாவது two hundred to three hundred points வந்து இந்த வீக் வந்து நல்லா நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. அதுக்கான சம் ரீசன்ஸ் இருக்குது. ஸோ அது ஃபண்டமெண்டலி ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோலேயே சொல்லியாச்சு. ஸோ செக் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஓகே. ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு என்ன கன்ஃபர்மேஷன் கொடுக்குது அப்படின்னா, இன்றைக்கும் பேங்க்குக்கான ஒரு க்ரோத் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அதுக்கான கன்ஃபர்மேஷன்லாம் கிடச்சிருக்கு. நான் அதை அப்படியே ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து சொல்லிடுறேன், சரிங்களா? ஓகே. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியோட ரிசல்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கும், சென்செக்ஸோட ரிசல்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கும், நிஃப்டி பேங்க்கோட ரிசல்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கும், இன்ஸ்டிடியூஷனோட ஆக்டிவிட்டியை பொறுத்தளவுக்கு எஃப்ஐஐ வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு பை பண்ணியிருக்காங்க எஸ்டர்டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானூற்றி பதினஞ்சு கோடி எஸ்டர்டே வந்து எஃப்ஐஐ வந்து பை பண்ணியிருக்காங்க. ஆனால் டிஐஐ வந்து செல் பண்ணியிருக்காங்க. முந்நூற்றி இருபத்தஞ்சு கோடி வந்து டிஐஐ வந்து செல் பண்ணியிருக்காங்க எஸ்டர்டே, சரிங்களா? ஸோ டிஐஎஸோட செல்லிங் வந்து ஸ்மால் செல்லிங்காக தான் இருக்குது. ஸோ பெருசாக ஒன்றும் செல்லிங்ஸ் கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம டே பை டே வாட்ச் பண்ணோம்னா தான் ஸோ அவங்களோட ஆக்டிவிட்டி வந்து நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியும். எஃப்ஐஎஸ் வந்து கண்டினியூவாக வந்து பை பண்ணி ஹோல்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அதை பொறுத்தளவுக்கு ப்ராப்ளமே கிடையாது. எக்கனாமிக்கல் டேட்டா எல்லாம் ஸ்டேபிளாக இருக்குது. ஸோ அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சொல்லியாச்சு, சரிங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஸ்டர்டேலேருந்து ஒரு ரூமர் நியூஸ்ன்னு தெரியாது, பட் ஆனால் ஒரு நியூஸ் வந்து இன்ஸ்டாலேருந்து, யூடியூப்லேருந்து அண்டு சம் டெலிகிராம் சேனல்ஸ்லாம் வந்து இந்த நியூஸ் வந்து பப்ளிஷ் ஆகிட்டே இருக்குது. என்னென்னா எஃப் ஒன் டோக்கனும் டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களா? இது வந்து அஃபிஷியலாக வந்த நியூஸா, இல்லை இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன் ப பப்ளிஷ் பண்ணதா, இல்லை நியூஸ் கம்பெனிஸ் பப்ளிஷ் பண்ணதா அப்படிங்கிறது தெரியாமல் இருப்பீங்க. ஸோ இது வந்து அஃபிஷியலாக இன்னும் நியூஸ் வரல, ஜஸ்ட் வந்து ஒரு கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க, சரிங்களா? யாருன்னா அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் வந்து ஒரு கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு மேலே வந்து லாஸஸ் வந்து இந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிஸில் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதனால் இந்த எஸ்டிடி டேக்ஸ் அப்படிம்பாங்க, சரிங்களா? எஸ்டிடியை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு அவங்க வந்து லாஸஸ் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ட்டு ஒரு கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே அதை முடிவெடுத்து பட்ஜெட்டில் வந்து நடைமுறை கொண்டு வந்தால் தான் ரியல். ஸோ அது வரையும் ஜஸ்ட் அது ஒரு சஜஷனாக மட்டும்தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இதை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒன்றும் பயப்படலாம் தேவையில்லை. பட் இது வந்தால் என்னை பொறுத்தளவுக்கு இந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் பக்கம் வர்றது கொஞ்சம் எல்லாமே அடியாகும். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறையா லாஸஸ் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இங்கே தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு இன்ட்ராடே பண்ணுறாங்க அப்படின்னா இன்ட்ராடேங்கிற கான்செப்டில் டெரிவேட்டிவ் பக்கம் வராமல், அதாவது இந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் பக்கம் வராமல் டேரெக்டாக அவங்க ஸ்டாக்கில் போய் ட்ரேட் பண்ணாங்கன்னா ஒரு ஸ்டாக்கோட மூவ்மெண்ட் வந்து கணிக்கிறது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். ப்ராஃபிட்ஸ் வந்து மினிமம் ப்ராஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். ஆனால் இங்கே ஹியூஜ் ப்ராஃபிட்டுக்கு ஆசை பண்ணி ஹியூஜ் லாஸஸ் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்தால் நல்லது தான், சரிங்களா? பட் எவ்வளோ டேக்ஸ் போடுறாங்களோ, ஸோ ஆனால் அந்த ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேடுக்கு ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்களே, ஸோ அது மூலிமா ப்ராஃபிட் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு சம் லாஸஸ் வந்து இருக்கும். பட் ஓவர் அடி ஆகிட்டே இருக்காங்களா, ஸோ அவங்க இந்த பக்கம் வராமல் இருக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக வந்து க்ரியேட் ஆகும், சரிங்களா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கோம், இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் வந்து நம்மளுக்கு ஃபைவ் பர்சன்ட், அதாவது எபோவ் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே தான் நம்மளுக்கு வந்து வந்துட்டுருக்கு. ஏப்ரல் மந்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஸோ இந்த ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கிறதே நம்மளுக்கு one of the good economy வந்து கொண்டு போவோம் அப்படின்ட்டு சம் எக்கனாமிஸ்ட்லாம் வந்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது one of the positive side for India, சரிங்களா? ஸோ அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டுக்கான பாசிட்டிவானா இதெல்லாம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக ஸ்டேபிளாக வந்து வந்துட்டு இருக்கக்கூடியது. ஸோ நம்மளோட எக்கனாமிக்கில் பொறுத்தளவுக்கு ஸ்டேபிளாக இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷனை பொறுத்தளவுக்கு ஒன் ஆஃப் the பாசிட்டிவாக வந்து நம்மளுக்கு இருக்குது. எதை பேஸ் பண்ணி அதை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த எக்கனாமிக்ஸ்ட்டு எதை வந்து பேஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எயிட் பர்சன்டேஜ் வெயிட், அதாவது எலக்ட்ரிசிட்டியை பொறுத்தளவுக்கு எயிட் பர்சன்டேஜ் வெயிட் இண்டெக்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்குது இந்த இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷனில். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து மைனிங் மைனிங் செக்டாரை பொறுத்தளவுக்கு ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு இது இருக்குது. ஸோ இதோட ரெண்டோட டிமாண்டுமே நம்மளுக்கு அதிகமாக இருக்குது. எலக்ட்ரிசிட்டியோட டிமாண்டு அதிகமாக இருக்குது, மைனிங்கோட டிமாண்ட் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கனால ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படிங்கிறது எக்கனாமிஸ்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஃபண்ட்ஸ் வந்து ஸ்விஸ் பேங்க்கில் வந்து எழுபது சதவீதம் வந்து ஹிட் பண்ணியிருக்கு. ஃபோர் இயரோட, அதாவது எழுபது சதவீத பர்சன்டேஜ் வந்து ஃபோர் இயரோட லோ வந்து ஹிட் பண்ணியிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லாம் பார்த்தீங்கன்னா three point eight three billion வந்து ஃபோர்டீன் இயரோட ஹையை வந்து ஹிட் பண்ணுச்சு. பட் இப்போ வந்து நம்மளுக்கு ஃபோர் இயரோட லோவை வந்து ஹிட் பண்ணியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து கிடச்சிருக்கக்கூடிய டேட்டாவை பேஸ் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஃபோர் இயரோட லோவை வந்து ஹிட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பெருசாக வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை வந்து பாதிக்கப்பட போகிறது கிடையாது. பட் ஒரு எக்கனாமிக்கலாக நம்மளோட பணம் வந்து எவ்வளோ தூரம் வெளியே போகுது உள்ளே வருது அப்படிங்கிறத நம்மளால் எக்ஸாக்டாக வந்து கணிச்சிக்க முடியுது, சரிங்களா? ஸோ இதான் நம்மளுக்கு இன்னைக்கு கிடச்சிருக்கான நியூஸ். ஓகே, ஸோ வேர்ல்டு வைடாக வந்து அனலைஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு இந்த கிஃப்ட் நிஃப்டி அந்த டவ் ஜோன்ஸ்லாம் எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னா, கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டி ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி Nifty fifty index positive or fifty points வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. Point sorry below one percentage வந்து நெகட்டிவ் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸை பொறுத்தளவுக்கு பாயிண்ட் எயிட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கு, சரிங்களா? கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு பெருசாக ஒரு சேஞ்சஸ் கிடையாது. So neutral.
அதாவது குரூட் ஆயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ பர்சன்டேஜ் பாசிட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. பிரெண்ட் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா point three zero percentage positive வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இப்போ தான் நம்மளோட ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸ் போகிறோம். இதை பேஸ் பண்ணி தான் நான் பேங்கிங் செக்டரில் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு க்ரோத் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஆல் பேங்க்ஸ் நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க் அண்ட் ஹெச்டிஎஃப்சி பேங்க்லாம் எபோவ் டூ பர்சன்டேஜ் வந்து டூ பர்சன்டேஜ் எபோவ் வந்து பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு, சரிங்களா? ஏடிஆரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா கொடுத்துருக்கனால ஸோ பேங்கிங் செக்டரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்டு இன்ஃபோசிஸ், விப்ரோ, ஸோ இந்த ஒரு டூ கம்பெனிஸ் ஐடி செக்டரை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு வெரி பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. I think today வந்து நியூ ஆல் டைம் ஹையை ஹிட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸுக்கும் உண்டு, பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸும் உண்டு. ஓகே, ஸோ இதை வந்து ஜஸ்ட் நீங்கள் லாங் பொசிஷன் ட்ரேடிங் கிடச்சுன்னா ஸோ நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அது உங்களோட கன்ஃபர்மேஷன் வச்சு தான் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ டுடே வந்து ஒரு டேட்டாஸ் வந்து பப்ளிஷ் ஆகக்கூடிய ஒரு ஈவெண்ட் இருக்குது. மேனுஃபேக்சரிங் பிஎம்ஐ டேட்டா வந்து பப்ளிஷ் ஆகுது. ஸோ டென் தேர்ட்டிக்கு இதோட டேட்டாஸ் வந்து ஓரளவு நம்மளுக்கு பாசிட்டிவாக தான் வரும். பட் இருந்தாலும் வாட்ச் பண்ணி அதுக்கப்புறம் உங்களோட ட்ரேடிங்கை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Okay, so next let's move on the technical analysis. Nifty fifty, bank Nifty, fin நிஃப்டிக்கான என்னோட டெக்னிக்கல் லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணுறேன். Nifty fifty index so one day time ஃப்ரேமில் இருக்குது. ஸோ இன்றைக்கான அனலைஸை பொறுத்தளவுக்கு ஒன் டே டைம் ஃப்ரேமில் எனக்கு என்ன கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அப்படின்னா, நிஃப்டி ஃபிஃப்டி இந்த பர்டிகுலர் டேஸில் நம்மளுக்கு மூவ்மெண்ட் நல்லா இருக்குது. பட் நம்ம ஒரு கொலாப்ஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது, சரிங்களா? ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த டேஸ்க்குள்ளே நம்மளுக்கு மார்க்கெட்டோட ப்ரொடிக்ஷனே இல்லாத மாதிரியே இருக்கும். பட் நம்மளோட டார்கெட்டுக்கு மூவ் ஆகிட்டு போயிட்டுருக்கு. Twenty three thousand nine hundred தான் நான் சொல்லியிருந்தேன் ரெசிஸ்டன்ஸ் டார்கெட். அதுக்கு டே பை டே வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. பட் நம்மளுக்கு ஒரு புல்லிஷ் கேண்டிலே இல்லை, சின்ன சின்ன பேரிஷ் கேண்டிலாக மார்க்கெட் வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு செல்லிங் ப்ரெஷரை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரியே நம்மளுக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்கு. நானும் அதான் இண்டிகேட் பண்ணிகிட்ருக்கேன். மார்க்கெட் ஆல்ரெடி நம்மளோட ரெசிஸ்டன்ஸ், அதாவது ஒரு சப்ளை ஜோன் ஏரியாவை ரீச் பண்ணிடுச்சு. ஸோ எப்போ வேணால் செல்லிங் நம்மளுக்கு இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். பட் ஒரு கண்டினியூஷன் கேண்டிலாக பொறுத்தளவுக்கு ஸ்மால் ஸ்மால் கேண்டிலாக வந்து நம்மளுக்கு கொடுத்துட்ருக்கு, சரிங்களா? நம்மளோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன சொன்னால் twenty three thousand nine hundred தான் நம்மளோட ரெசிஸ்டன்ஸாக வச்சிருக்கோம். மார்க்கெட் அதை நோக்கி வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு நிஃப்டி ஃபிஃப்டியோட ஷார்ட் டேர்ம் கன்ஃபர்மேஷன் என்ன கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபர்தராக எஸ்டர்டே நான் என்ன சொல்லியிருந்தேன்னா இந்த லெவல் சொல்லியிருந்தேன். இந்த லெவலுக்கு கீழே இருக்க வரையும் மார்க்கெட், அதாவது இருபத்தி மூணு ஐநூற்றி எழுபதுக்கு கீழே இருக்க வரையும் மார்க்கெட் வந்து நம்மளுக்கு என்னென்னா டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கும் அப்படின்னும். எஸ்டர்டே அந்த லெவலுக்கு கீழே வந்துச்சு. ஸோ இவ்வளோ தூரம் வந்துட்டு மார்க்கெட் வந்து நான் ஃபர்தராக இங்கே சப்போர்ட் எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் அது இவ்வளோ தூரம் வந்துச்சு. இது ஒரு ட்ராப்புங்கிறது எனக்கு ஐடென்டிஃபை எங்கே கிடச்சுன்னா இந்த லெவல்ஸ்குள்ளே ஒரு சம் பாயிண்ட்ஸ் வந்து மேலே ஏற பார்த்துச்சு, ஏறலை. ஸோ அப்போயே நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன், இன்ட்ராடே லெவல்ஸ் பார்த்தேன். ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த ட்ராப்பை நம்ம வந்து கண்டுபிடிச்சாச்சு, சரிங்களா? அகெயின் வந்து மார்க்கெட் வந்து நம்மளுக்கு குட் சப்போர்ட் எடுத்துச்சு. ஸோ என்னோடய என்ட்ரிஸ் வந்து நான் இங்கே வந்து எடுத்தேன்.
அகெயின் நம்மளுக்கு நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, ஓகே இதை கிராஸ் பண்ணிடுச்சுன்னா மார்க்கெட் அப் ட்ரெண்ட் போயிடும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் இந்த கேண்டிலோட ஒரு கன்ஃபர்மேஷனில் வந்து ஒரு ரீட்ரஸ் கன்ஃபர்மேஷன் கிடச்சி. பட் இந்த கேண்டில் வந்து நம்மளை ஏமாற்றி பிடிச்சி. ஸோ பிரேக் அவுட் வந்து ஸ்ட்ராங்காக வந்து கிடைக்கல, விக்ஸ் மட்டும்தான் இருக்குது. நம்மளுக்கு க்ளோஸ் ஆகிற லாஸ்ட் ஒன் ஹவர் கேண்டில் தான் நம்மளுக்கு பிரேக் அவுட் கேண்டிலாக வந்து கன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கு, சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறப்ப ஸோ மார்க்கெட் வந்து டேவோட ஹை ஆர் இங்கே வந்து நம்மளுக்கு சப்போர்ட் எடுக்கும். இந்த லெவல்ஸ்குள்ளே வந்து சப்போர்ட் எடுக்குதுன்னா இருபத்தி மூணு ஐநூற்றி முப்பத்தி மூணுக்குள்ள வந்து சப்போர்ட் எடுக்குது அப்படின்னா ஸோ ஃபர்தராக டேவோட ஹை இல்லைனா இந்த லெவல் இல்லைனா மார்க்கெட் ஓப்பன் ஆனோ சம் அதுவே ஒரு சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் அப் ட்ரெண்ட் போச்சுன்னா என்னோட ஃபஸ்ட்டு டார்கெட்டாக நான் இருபத்தி மூணு எழுநூற்றி இருபத்தி நாலு நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒன்ஸ் இதை பிரேக் பண்ணுது, இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணுதுன்னா மார்க்கெட் இருபத்தி மூணு எட்நூறை வந்து ரீச் பண்ணும். இதையும் பிரேக் பண்ணுதுன்னா நான் சொன்ன மாதிரி இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தை வந்து ஸோ ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸில் தான் எனக்கு இன்றைக்கி மார்க்கெட் வந்து இருக்குது. பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டு இருந்த மாதிரி நம்மளுக்கு நிஃப்டி ஃபிஃப்டியை விட பேங்க் நிஃப்டி வந்து நல்ல ஒரு க்ரோத் ஆகிட்டு இருக்குது. பட் எஸ்டர்டே வந்து நம்மளுக்கு ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணலை. ஸோ ஸ்டில் நம்மளுக்கு ஒரு ஸ்பின்னிங் ஸ்டார் கேண்டிலோட ஃபார்மேஷன்லேயே வந்து நிற்கிது, சரிங்களா? ஸோ இது வந்து இந்த மாதிரி ஒரு கேண்டிலோட ஃபார்மேஷன், அதுக்குன்னு ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கலாமானா பாசிபிலிட்டிஸ் கிடையாது. பட் இருந்தாலும் டேட்டாஸ் எல்லாமே நம்மளுக்கு அப் ட்ரெண்டாக தானே இருக்குது. ஸோ அதோட கன்ஃபர்மேஷனை பொறுத்தளவுக்கு டெக்னிக்கலை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். இன்ட்ராடேயில் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஸோ உங்களால் ஈஸியாக வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஸோ நம்மளோட ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு தான் நம்மளோட ரெசிஸ்டன்ஸ். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் வந்து போயிட்டுருக்கு ஃபர்தராக. இதை பொறுத்தளவுக்கு short term levels, so just நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காண்டி இந்த லெவல்ஸ் என்னென்னா மார்க்கெட் ஆல்ரெடி சப்போர்ட் எடுத்துருச்சு. ஸோ ப்ராப்ளம் கிடையாது. இப்போதைக்கு நம்மளுக்கு good break out and entries எல்லாமே பயங்கரமாக கிடச்சி ஃபியூச்சர்ஸில் ட்ரேட் ஹோல்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இதுவும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ மார்க்கெட் வந்து நம்மளுக்கு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணிவிட்டு நம்மளோட ரெசிஸ்டன்ஸை ஹிட் பண்ணுறது தான் அதுக்கான வேலையாகவே இப்போ இருக்குது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ். ஸோ நம்மளுக்கு பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் என்ன செய்யுதோ அதுதான் ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸ் செய்யும். ஸோ இதை பொறுத்தளவுக்கு கன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ரெசிஸ்டன்ஸை நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஷார்ட் டேர்ம் லெவல்ஸோட கன்ஃபர்மேஷன் என்ன கொடுக்குது அப்படின்னா ஸோ இதுவும் நம்மளுக்கு ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுற லெவலில் போயிட்டுருக்கு. ஒரு மார்க்கெட் வந்து ஒரு குட் சப்போர்ட் எடுக்குது, சரிங்களா? அந்த லெவலில் வந்து சப்போர்ட் எடுக்கும் அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். அதே மாதிரி வந்து எனக்கு சப்போர்ட் எடுத்துடுச்சு. ஸோ நம்மளுக்கு ஃபர்தராக வந்து மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹையை வந்து மூவ் பண்ணி போயிட்டுருக்கு, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து என்னோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக நான் வந்து வச்சுருக்கேன். இருபத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தி மூணு தான் என்னோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக எனக்கு வந்து இருக்குது, சரிங்களா? ஓகே, ஸோ இதான் வந்து இன்றைக்கான என்னோட லாங் டேர்ம் அண்ட் ஷார்ட் டேர்மோட லெவல்ஸ். ஓகே, ஸோ அந்த ஓவரால் சம்மரி அண்ட் கன்க்ளூஷனை பொறுத்தளவுக்கு ஸோ மார்க்கெட்டில் டெக்னிக்கலை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு புல்லிஷாக தான் இருக்குது. ஃபண்டமெண்டலை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான எக்கனாமிக்கல் டேட்டா எல்லாமே ஸ்ட்ராங்காக தான் வந்துருக்கு டே பை டே. ஸோ அதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு புல்லிஷாக தான் இருக்குது. ஓரளவு சப்ளை ஜோனை ரீச் பண்ணனால இன்ஸ்டியூஷன் செல் பண்ணாங்க அப்படின்னா சம் மூமெண்ட்ஸ் வந்து பாயிண்ட்ஸ் வந்து கீழே விழுந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து மார்க்கெட் வந்து ஏறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் நம்மளுக்கு இப்போதைக்கு இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் வந்து இருக்குது, சரிங்களா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னோட டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. ஸோ மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் கால்ஸ் தரேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணி இந்த இடத்துல என்ட்ரி எடுங்க, எக்ஸிட் பண்ணுங்கள், ஸோ இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது என்னோட பேரில் வந்து நடந்துருந்துச்சுன்னா அது ஃபுல்லாக ஸ்கேம், சரிங்களா? ஸோ நான் எந்த கால்ஸும் கொடுக்கறதில்ல, எந்த கோர்ஸ் எடுக்கிறதில்ல, ஸோ எதுவுமே கரண்ட்லி எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஸோ அது எல்லாமே ஸ்கேம். ஸோ நீங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போதைக்கு உங்களுக்கான அப்டேஷன் கம்மியாக இருக்கும். பட் கூடிய சீக்கிரம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட அதிகமான அப்டேஷன் வந்து ஸோ அங்கே வந்து உங்களோட டெல எங்களோட என்னோட டெலிகிராம் சேனலில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே. ஸோ வீடியோ மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து அவங்களும் வந்து க்ரோ ஆகிக்கிட்டோம். ஸோ ஏன்னா மார்க்கெட்டோட என்ன ஆக்டிவிட்டியோ டெய்லி வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ அதான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் அவங்களும் வந்து டே பை டே வந்து நம்மளோட சேர்ந்து வந்து க்ரோ ஆகிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? Okay. So I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. Okay, thanks for watching. Thank you.